உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் கன்னியில் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்களில் செவ்வாய் பகவான் கன்னியில் இருக்கக்கூடிய நேரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு, ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் பகையாகி நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி. அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்றதை நாம் இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். ஏன்னா இதில் திடீர் அதிர்ஷ்டம் ப்ளஸ் திடீர் யோகம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு புறம் உங்களுடைய ராசினுடைய அதிபதி ஆறாம் பாவத்தில் போய் நின்று இருந்தாலும், மறுபுறத்தில் அஷ்டமாதிபதி கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது ரொம்ப நாளாக அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மன உளைச்சல், இனம் புரியாத சில வழி வேதனைகள், தன்னை பிடிச்சவங்க தன்னை சார்ந்தவங்க விலகி நிற்கக்கூடிய இந்த சூழலை சரி செய்யக்கூடிய நிலை. குடும்பத்தில் குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவி நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய பிளவுகள் இது எல்லாமே சரியாகி தான் நினச்ச மாதிரி வந்து அடையக்கூடிய ஒரு அற்புதமான கால அமைவுகள் எப்படி அமைகின்றதையும் அடுத்தடுத்த முயற்சிகள் எப்படி நீங்கள் செயல்படணுன்றதையும் இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து தன் சுய முயற்சியில் யாருடைய பலத்தையும் எதிர்பார்க்காம ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பாளியாக நின்று இந்த நிமிடம் வரைக்கும் நேர்மை, யதார்த்தம், உண்மை, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நின்று செயல்படக்கூடிய அருமையான ஆற்றல் கொண்டவங்க நீங்கள். அதுலேயும் தன்னால் முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கு நன்மைகளை உண்டாக்கி தரணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட், உங்களுடைய செயலை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்கும். அதுலேயும் உங்களால் மட்டும் எப்படி இது முடியுது அப்படின்ற அளவுக்கு உங்ககிட்ட ஒரு அட்வான்டேஜான ஆற்றல் உங்ககிட்ட உண்டு. பட் அதற்குரிய வாய்ப்புகளும் அதற்குரிய அந்த குரோத்தும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அடையலை. காரணம், வாய்ப்புகள் சரியான இடத்துல தன்னை வந்து தான் எதிர்பார்த்து நிற்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. ஒவ்வொரு முறையும் சில கிரக பயிற்சிகள் நமக்கு ஆகுது. பட் என்னன்னே தெரியல, அஸ்ட்ராலஜர் சொல்கிற மாதிரி நமக்கு எல்லாமே கனெக்ட் ஆகுது, ஆனால் எல்லாமே அதே போல தான் நடக்குது. ஓகே, இந்த முறை கூடி வருது, நமக்கு நல்லது நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இது சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எல்லாமே நெருங்கி வந்து கடைசி நேரத்தில் மீண்டும் ரிஜெக்ட் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைகளை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இதனால் ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. அப்போது எல்லாமே கரெக்டாக தான் வருது, கோச்சார ரீதியில் நமக்கு எல்லாமே கரெக்டாக தான் வருது. பட் எங்கேயோ ஒன்று மிஸ் ஆகுது. பட் இது நடக்க வேண்டியது தான், நடந்திருக்க வேண்டியது தான், பட் மிஸ் ஆகுது என்னன்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கலாம். அப்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்கள் சில கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு நெகட்டிவாக இருந்திருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் இந்த கிரகங்கள் அந்த இடத்துல எத்தனை பரல்கள் கொண்டுள்ளது, அதாவது மூன்றா நாலா ஐந்தா ஆறா ஏழா ஏழுக்கு மேலே இருக்கா, இல்லை சற்று மூன்றுக்கு கீழே பூஜ்ஜியம் வரைக்கும் ட்ராப்பாக இருக்கான்றது ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை சார்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு ட்ராப்பாக இருக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகமும் அவசியம். அதுலேயும் குறிப்பாக இப்போ இந்த செவ்வாய் பகவான் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்தை குறிக்குது. எப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் உண்டாக்கிடும். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம்ன்றது எப்படி இருக்கும்னா, அஷ்டமாதிபதி மீண்டும் சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்துல போய் அமரும் பொழுது, சத்ருன்றது உங்களுடைய எதிரிகள் சார்ந்த இடம், உங்களுக்கு நெகட்டிவ் சார்ந்த இடம், உங்களுடைய கடன் நோய் சம்மந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல சுப கிரகங்கள் போய் மறைந்திடக்கூடாது. அதே அந்த இடத்துல அஷ்டமாதிபதி போய் உட்காரும் பொழுது, அஷ்டமாதிபதின்றது ஆப்போசிட்டான ஒரு மறைவு சம்பந்தப்பட்ட பலம் பெற்ற மறைவு ஸ்தானாதிபதி அந்த இடத்துல போய் அமரும் பொழுது அந்த சத்ரு சம்மந்தப்பட்ட இடம் டோட்டலாக பிளாக் ஆகிடும். அது என்னன்னா உங்களுடைய எதிரிகள் வீழக்கூடிய இடம். இத்தனை நாட்களாக உங்களுடைய வளர்ச்சி டவுன் ஆகணும்னு யார் எதிர்பார்த்தாங்களோ அவங்களுக்கு எதிரில் நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய காலமாக இது இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு இந்த கால அமைவுகள் இருக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் நீங்கள் போல்டாக இறங்கி செயல்பட்டீங்கன்னா கடன் சுமைகளை ட்ரா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதுலேயும் தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய எதிரிகளையும் தடைகளையும் உடைச்சி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கொடுப்பீங்க. அந்த சக்ஸஸ்ஃபுல் உங்கள் லைஃப்பில் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு குரோத்துக்கு கொண்டு போய் விடக்கூடிய அளவுக்கு இந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக்கிடும். அதற்கு முதல் படியாக இது இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவத்தில் விழுது, டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில். அடுத்தது உங்களுடைய ராசியை உங்கள் ராசியினுடைய நாதன் பார்க்குறார். அப்போது உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், உங்களுடைய வேகம் அடுத்த லெவலுக்கு இருக்கும். அப்போது இந்த இடத்துல இந்த அஷ்டம ஸ்தானாதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டில் நின்று உங்களுடைய ராசியினுடைய அதிபதியாக நிற்கும் பொழுது உங்கள் சுய முயற்சியில் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் மட்டும் அல்லாமல் முடியாத காரியத்தை முடிச்சு காட்டிடுவீங்க. குறிப்பாக சொல்லணும்னா இதே ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில், உங்களுடைய ராசியினுடைய மூன்றாம் பாவத்தில் சுக்கிரனும் குருவும் நிற்கிறாங்க. அப்போது அந்த இடம் என்ன நடக்கும்னா, சுக்கிரன் கலஸ்தரகாரகன், திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். திருமணம் நடந்து மீண்டும் கணவன் மனைவி விலகி நிற்கக்கூடியவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவாயிடுச்சுங்க. மனைவி சார்ந்த உறவினர்களால் என்னுடைய வாழ்க்கையே பிளவாகி லைஃபை முடிஞ்சு போயிடுன்ற அளவுக்கு சூழ்ச்சிகள் நடக்குது அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாவித சிக்கல்களையும், அதாவது உங்களுடைய உண்மை, அங்கே நடக்கிற சூழ்ச்சிகள் உண்மை அறிந்து மீண்டும் ஒன் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் மூன்றில் இருக்கக்கூடிய குரு பார்வை விழக்கூடிய இடம் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம். ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல அமைய போகுது. இதில் உங்களுக்கு ஒரு அருமையான அமைவு. இதற்கு நடுவில் சு சூரியனும் கேதுவும் இணையக்கூடிய ஒரு அமைவு உங்களுடைய ராசியில். அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் சூரியன் சொந்த வீட்டில் நிற்க போகிறார். அவருடைய இடத்துலையே ஐந்தாம் அதிபதி நிற்க போகிறார். அப்போ அந்த சூரியன் சொந்த வீட்டில் நிற்கும் பொழுது கண்டிப்பாக பஞ்சமஸ்தானம் பலம் பெறும். அப்போது உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அவர்களது திருமண வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் சொந்தம் பந்தம் யார் நமக்கு வேண்டியவங்க நினச்சி சில விஷயங்களில் இறங்கி செய்தீங்களோ அதனுடைய விளைவுகள் இன்னைக்கு உங்கள் குடும்பத்தையே பாதிக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சேன்ற சில உண்மைகள் அறிந்து அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இது இருக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு அருமையான இடத்துல நிறுத்தக்கூடிய அமைவுகள் உருவாகும். குறிப்பாக மேஷராசி என்பர்கள் தான் பெற்ற பிள்ளைகளுக்காக தான் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை இப்போ அவர்களுக்குரிய ஒரு சுபகாரியம், சுப விஷயங்கள். ஏன்னா எத்தனையோ காரியங்களில் இறங்கி திருமணம் ஆகாத அமையாத முடியாத இடத்துல நீங்கள் முன்னாடி நின்று அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லதை செஞ்சு கொடுத்துருக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்குரிய நல்ல விஷயங்களை அமைக்க முடியாமல் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்தாலும் ஏதோ ஒன்று கனெக்ட் ஆகலை, மிஸ் ஆகிட்டே இருக்குது. நல்ல திறமை இருந்தும், ஒழுக்கம் இருந்தும், அறிவு இருந்தும், ஆற்றல் இருந்தும், நல்ல கை நிறைய சம்பாதனை இருந்தும் இன்றைக்கி எல்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்கேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அருமையான ஒரு வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். பயன்படுத்தி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. ஏன்னா குரு பார்வை விழக்கூடிய இடம் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துலையும் விழுது, அதே நேரத்தில் உங்களுடைய ஏழாம் பாவத்தில் விழுது. அப்போது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நல்ல இலக்கை உண்டாக்கிடும். பார்ட்னர்ஷிப் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சில மனச்ச கசப்புகள் விலகி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மீண்டும் தொழில் ரீதியில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. இன்னும் சிலருக்கு அதிலிருந்து வெளியில் வந்து ஒரு புதுசாக ஒரு சில தொடக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையும். குறிப்பாக ரொம்ப நாள் கனவுகள் நினைவாகக்கூடிய அளவுக்கு தொழில் ரீதியில் ஒன்றிலிருந்து இன்னும் ரெண்டு மூணுன்ற அளவுக்கு தொழிலை பெரிய லெவலில் உருவாக்கணும்னு நினச்சி லோன் வாங்கி சில கமிட்மெண்ட்டுகளை கொண்டு சில ஆர்டரை கொண்டு நீங்கள் இதை பண்ணோன்னா நம்ம விரிவாக்கமான இந்த ஆர்டர்லாம் உடனடியாக நம்ம கொடுக்கலான்னு நினச்சி நீங்கள் ஆரம்பித்த நேரத்தில் அந்த ஆர்டரெல்லாம் ரிஜெக்ட் ஆகி இன்றைக்கி எதையும் செய்ய முடியாமல் லோன் எப்படி கட்டுறதுன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ளே உருவாகி அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி அடி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியலையேன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரத்தில் சில ஆர்டர்ஸும் சில விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுத்து பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைகிற வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு வெளி முயற்சிகள் வெளிநாடு வரைக்கும் உங்களுடைய தொழிலை கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு தடையாக இருந்தாலும் இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் அது உங்களுக்கு சக்ஸஸ் அளிக்கும். அடுத்தடுத்து முயற்சிகள் பெரிய லெவலில் உங்களுக்கு குரோத்தாக இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து எதிரிகள் விலகி அந்த இடத்துல உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுத்து நீங்கள் ப்ரமோஷனுக்குரிய வழியை உருவாக்கிடுவீங்க. ரொம்ப நாளாக நிலுவையில் இருக்கிற ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அரசியல் துறையில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கி அரசியல் ரீதியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அந்த சக்ஸஸ்ஃபுல் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் வளர்ச்சிக்குரிய பாதையை உண்டாக்கிடும். அதே சமயம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல குரோத் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையப்போகுது. வீடு, மண், மனை சார்ந்த விஷயங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுப்பீங்க. குடும்பத்தில் சில சுபகாரிய சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய அற்புதமான காலகட்டமாக நினச்சி நீங்கள் இறங்கி செயல்படுத்தினீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் அடையலாம். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம் திசாபுத்தி ரொம்ப அவசியம். அதை தான் நான் முதல்லயே உங்களுக்கு சொன்னேன். பல வாய்ப்புகள் நாங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்தாலும் கடைசி நேரத்தில் மிஸ் ஆகுதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதற்கு உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த சர்வாச வர்க்க பரல்கள், இந்த கிரகங்கள் எத்தனை பரல்களோடு இருக்குது, அது பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்றதை பார்த்து எந்த ஒரு செயலையும் அடியெடுத்து வைங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும், அதை சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாகவே உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டும் தெரிஞ்சுக்கலாம். அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் வளர்ச்சியும் உண்டாக்கி கொடுத்துரும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.